நம்முடைய தலைப்பு என்ன? எலும்பு எலும்பினால் எழுப்புதல். சொல்லுங்க, எலும்பு எலும்பினால் எழுப்புதல். எலும்பு எலும்புலன்னா என்ன ஆகாதுங்க? எழுப்புதல் வராது. யார் இந்த எலும்பு? யாரெல்லாம் இந்த எலும்பு? எங்கெல்லாம் எலும்புனா எழுப்புதல் வரும்? எது இந்த பள்ளத்தாக்கு? அதைத்தான் இன்றைக்கு நீங்களும் நானும் தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய கை என்மேல் அமர்ந்து கர்த்தர் என்னை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எலும்புகள் நிறைந்த ஒரு பள்ளத்தாக்கின் நடுவே நிறுத்தினார். அப்ப எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்து அந்த தரிசனத்தின் மூலமாக சில சத்தியங்களை வெளிப்படுத்துகிறார். இப்ப முதலாவது இந்த தரிசனத்தை காண்பதற்கு முன்பதாக அவர்களுடைய நிலைமை என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, ரெண்டு கோத்திரங்களாக, அதாவது ரெண்டு தேசங்களாக, இஸ்ரவேல் யூதா என்று சொல்லி இரு தேசங்களாக பிரிந்திருக்கிறதான இந்த யூத ஜனங்களை பாபிலோனிய தேசம் அடிமைத்தனத்தில் பிடித்து கொண்டு வந்து சிறைப்பட்டு கிடக்கிறதான ஒரு சூழ்நிலை. கர்த்தர் கொடுத்த ஆசீர்வதிக்கப்பட்ட கானான் தேசத்துல வாழ முடியாதபடிக்கு, தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு, கர்த்தர் கொடுத்த குடும்பத்தோடு கர்த்தர் கொடுத்த தேசத்துல மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு அடிமைத்தனத்திற்குள்ளாக சிதறடிக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே, பாபிலோனில் அநேக மாகாணங்கள் உண்டு, அநேக நாடுகள் உண்டு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு புறமாக அடிமைப்படுத்தப்பட்டு, கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம், சகோதரன் ஒரு பக்கம், சகோதரி ஒரு பக்கம் என்று சொல்லி எல்லாரும் சிதறடிக்கப்பட்ட நிலைமையிலே அவங்க வேதனையோடு கூட சொல்லுகிறாங்க, எங்க எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிட்டு, எங்களுக்கு நம்பிக்கை அற்று போயிட்டு, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்காங்க. இனிமே திரும்பவும் எங்க குடும்பத்தை நாங்க பார்ப்போமான்னு தெரியல, எங்க குடும்பத்தோடு நாங்க மகிழ்ச்சியா இருப்போம்னு தெரியல, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த தேசத்திற்கு நாங்க திரும்ப போவோம் என்று சொல்லி தெரியல, எங்க எலும்பெல்லாம் உலர்ந்து போயிட்டு, எங்க நம்பிக்கையெல்லாம் அற்று போயிட்டு, நாங்கள் மரித்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும்போதுதான் கர்த்தர் எசேக்கியேலுக்கு இந்த தரிசனத்தை காண்பித்து, மீண்டும் நீங்கள் என்ன செய்வீங்க? உயிரடைவீர்கள். அந்த இடத்துல கொண்டு போறாரு. ஒரு பெரிய பள்ளத்தாக்குல நிப்பாட்டுறாரு ஆண்டவர். நிறுத்துறது மாத்திரம் அல்ல, நீ நடன்றார். அந்த பள்ளத்தாக்குல நடந்து போகும்போது முழுவதுமாக எலும்பு துண்டுகள், சகலமும் எலும்பு துண்டு. அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, இந்த எலும்பு துண்டு உயிரடையுமா?
எசேக்கியேல் சொல்றார், ஆண்டவரே எனக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியும். சரி, நீ என்ன செய்ய, அந்த எலும்பு துண்டுகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுன்ற. கர்த்தர் கட்டளையிட்டபடியே அவர் தீர்க்க தரிசனத்தை சொல்லுகிறார். ஒரு இரைச்சல் வருகிறது, எலும்புகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைகிறது, சதைகளினாலே நரம்புகளினாலே தோலினாலே மூடுகிறது. ஆனாலும் அவைகளுக்கு ஜீவன் இல்லை. மடி ஆண்டவர் சொல்லுகிறார், நீ காற்றை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லு. அந்த காற்று இவர்களுக்குள்ளாய் வருகிறது. அவங்க ஒரு மகா பெரிய சேனையாய் எழுந்து நின்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்து, என் ஜனங்களே, நான் உங்களை பிரேத குழிகளை திறந்து உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள்ளாக வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். புலம்பிக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கை அடிமைத்தனத்திலேயே முடிந்து போகாது. நீ பாதாளத்துல தான் இருக்கிற, மரண குழியில தான் இருக்கிற, ஆனா நான் என்ன செய்வேன், உன்னை உயிரோடு கூட எழுப்புவேன், என் ஆவியை அனுப்புவேன். நிச்சயமாக நான் வாக்கு கொடுத்த அந்த தேசத்திற்கு நீங்க திரும்ப போவீர்கள் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இந்த வார்த்தை கோரேசுடைய நாட்களிலே நிறைவேறுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் தியானிக்கும் போது ஆவியானவர் என்னோடு கூட பேசின சில காரியங்களை உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இடத்துல நடக்கக்கூடிய காரியம் என்ன, அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் எப்படிப்பட்ட ஒரு காட்சி இருக்கிறதுனா, முழுக்க முழுக்க எலும்புகள் மட்டுமே இருக்கிறது. முழுக்க முழுக்க எலும்புகள் மட்டுமே இருக்கிறது. அப்ப இது ஆரம்பத்திலிருந்து அந்த எலும்பாதான் இருந்துச்சா அப்படின்னா, அங்க கிடக்கிற ஆயிரக்கணக்கான எலும்பு துண்டுகள் மூன்று வகையா பிரிக்கலாம். இங்க மூன்று வகையான எலும்புகளை நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு என்னன்னு சொன்னா உலர்ந்த எலும்புகள், உலர்ந்த எலும்புகள், உயிரற்ற எலும்புகள். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் கிடக்கிற எலும்புகள் கிடையாதுங்க, உயிர் கிடையாது. அதனால எந்திரிச்சு நிக்க முடியாது, நடக்க முடியாது. பூரா வெயில் பட்டு மழை பட்டு மண்ணோடு மண்ணா மக்கி போய் உயிரற்ற நிலைமையிலே இருக்கக்கூடிய எலும்புகள். ரெண்டாவது அங்க கிடைக்கிற ஒரு சில எலும்புகள் என்னன்னா, பள்ளத்தாக்குல இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் இப்ப அந்த இடத்துக்கு அப்படியே கற்பனையில போய்க்கலாம். பள்ளத்தாக்குல என்ன நடக்கு அதிகமா? யுத்தம் தான் பள்ளத்தாக்குல நடக்கும். யுத்தம் தான் பள்ளத்தாக்குல நடக்கும். ஒண்ணு உணர்வற்ற எலும்புகள், அதுல இன்னும் கொஞ்சம் எலும்பு இருக்குது. அது எப்படிப்பட்ட எலும்புனா, பாபிலோனிய அரசர்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்க மேல படையெடுத்து வரும் பொழுது சந்தோஷமா சமாதானமா வாழ்ந்துட்டு இருந்த குடும்பத்துல ஐயோ நம்மளை அழிக்க வர்றாங்களேன்னு சொல்லி தட்டு தடுமாறி தப்பிச்சு ஓடும் போது வெட்டப்பட்டு குத்தப்பட்டு மண்ணோடு மண்ணாக மக்கி போய் கிடக்கிற சில எலும்புகள். அது எப்படி ஆவிக்குரிய விதத்துல சொல்லலாம்னா, பின்வாங்கி போன எலும்புகள். ரெண்டாவது என்னங்க? பின்வாங்கி போன சில எலும்புகள் அங்கே உண்டு. மூணாவது ஒரு எலும்பு என்னன்னா, வாடா நீயா நானான்னு பாத்துக்கலாம்னு சொல்லி அந்த பாபிலோனிய படையோடு கூட நேருக்கு நேரா நின்று சண்டை போடும்போது அந்த யுத்தத்திலே மரித்து போன சில எலும்புகள், தோற்று போன சில எலும்புகள். அந்த பள்ளத்தாக்கு முழுவதும் ஒரு பக்கம் உணர்வற்ற எலும்புகளும், இன்னும் கொஞ்சம் பின்வாங்கி போன எலும்புகளும், மூணாவது தோற்று போன எலும்புகளும் நிறைந்திருக்கிறது. இங்குதான் ஆண்டவர் நடக்க சொல்றார், எசேக்கியேல் நீ நடன்னு. நம்முடைய பள்ளத்தாக்கு எதுனா, மூணு இடங்களை நம்ம பள்ளத்தாக்காக நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்னு சபை பள்ளத்தாக்கு. ரெண்டாவது கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற குடும்பம் பள்ளத்தாக்கு. மூணாவது நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயம், இந்த நாடு ஒரு பள்ளத்தாக்கு. அப்ப இந்த மூணு இடத்தையும் நாம் எடுத்து பார்த்தோம்னா கட்டாயமாக முதல் தரப்பட்ட ஜனங்கள், உணர்வற்ற ஜனங்கள் ஒரு கூட்டம் உண்டு. சபையில என்னதான் வசனத்தை சொன்னாலும் கேட்டும் கேட்காத மாதிரி, பட்டும் படாத மாதிரி, கொஞ்சம் கூட திருந்தாம அப்படியே போயிட்டே தான் இருக்கும். வீட்டுல உங்க கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், எத்தனை புத்திமதி சொல்லுங்க, எத்தனை ஆலோசனை சொல்லுங்க, எத்தனை வசனத்தை எடுத்து வச்சு பிரசங்கம் பண்ணுங்க, கேட்கிற மாதிரி கேட்பாங்க. ஆனா கொஞ்சம் கூட உணர்வே இருக்காது. நீங்க உலகத்துல சமுதாயத்துல எடுத்துக்கோங்க, சின்ன பிள்ளைகளை கொல்றாங்க, கற்பழிக்கிறாங்க, மனசாட்சியே இல்லாம சில காரியத்தை செய்யறாங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் அது தப்புன்னு தெரியாதான்னா நல்லா தெரியும், இது தவறு என்று தெரியும். ஆனாலும் கொஞ்சம் கூட உணர்வில்லாத ஜனங்கள். இது எல்லாம் நமக்கு பார்க்கும்போது ஒரு சில நேரத்துல ஆத்திரம் பொங்கிட்டு வரும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ நட, உன் சபையில இருக்கிற ஜனங்களை பாரு, உன் வீட்டுல இருக்கிற குடும்பத்தை பாரு, நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற கிராமத்துல, தேசத்துல, நாட்டுல இருக்கிற மக்களை பாரு. ஒரு தரப்பட்டவங்க எப்படி இருக்கிறாங்க? உணர்வு இல்லாம தான் இருக்கிறாங்க. ஒரு தரப்பட்டவங்க உணர்வு இல்லாம தான் இருக்காங்க. இன்னொரு தரப்பட்ட ஜனங்களை பார்த்தா சபைக்கு வருகிற நாட்களில அவங்க எலும்புகளை போல, உலர்ந்த எலும்புகளை போல அவங்க இல்ல. வந்த புதுசுல நல்லா உற்சாகமா இருந்தாங்க, வந்த புதுசுல நல்லா ஜெபம் பண்ணாங்க, வந்த புதுசுல நல்லா ஊழியக்காரனோடு இணைந்து ஊழியத்தை செஞ்சாங்க, வந்த புதுசுல உற்சாகமா காணிக்கைகளை கொடுத்தாங்க. வர வர நாட்கள் ஆக ஆக சில சத்துருக்களுடைய போராட்டங்கள் வரும்போது என்ன ஆகி போச்சுங்க? அப்படியே மங்கி போச்சு, அப்படியே மங்கி போச்சு. அந்த சத்துருவனுடைய சதிகளுக்கும் சத்துருனுடைய திட்டத்திற்கும் எதிர்த்து நிற்க முடியவில்லை. ஆரம்பத்துல நல்லா இருந்த வாழ்க்கை, ஆனா இன்னைக்கு எப்படி இருக்குதுங்க? எலும்பும் தோலுமாய் பள்ளத்தாக்குல விழுந்து கிடக்கிறோம். நம்முடைய குடும்பத்துல கணவன் மனைவியாக இணையும் பொழுது, பிள்ளை பேரை பெற்றெடுக்கும் பொழுது, இப்ப இருக்கிற அந்த கசப்பு, இப்ப இருக்கிற அந்த கோபம், இப்ப இருக்கிற அந்த வெறுப்பு அன்னைக்கு இல்ல. கல்யாணம் பண்ணும்போது, கை கோக்கும் பொழுது, ரெண்டு பேரும் நடந்து போகும்போது அவ்வளவு ஒரு சந்தோஷம். கர்த்தர் எனக்காய் கொடுத்த துணை, கர்த்தர் எனக்காய் கொடுத்த கணவன், கர்த்தர் எனக்காய் கொடுத்த மனைவி, கர்த்தர் ஈவாய் கொடுத்த பிள்ளைங்க. அன்றைக்கு அது சந்தோஷமா இருந்தது. கொஞ்ச நாள் கடந்த உடனே பிசாசுடைய சில சூழ்ச்சிகள், பிசாசுடைய சில வஞ்சனைகள், சில போராட்டங்களை பார்த்த உடனே இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இவனை போய் கட்டுன, இவனை போய் கட்டுன, இது வந்து எனக்கு வயித்துல பிறந்திருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஆகி போச்சுங்க? உலர்ந்து போன எலும்பு துண்டுகளாய் குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல நம்மோடு கூட இருக்கிற ஜனங்க நல்லவர்களா இருந்தாங்க, உண்மையானவங்களா இருந்தாங்க. சில சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து, பார்க்கக்கூடாத சிலதை பார்த்து, பேசக்கூடாத சில வார்த்தைகளை பேசி இன்னைக்கு அவங்க எப்படி ஆயிட்டாங்க? தீயவர்களாய் மாறிவிட்டார்கள். உலர்ந்து போன எலும்புகளா காணப்படுறாங்க. சில நேரத்துல யுத்தத்துல நின்னு நின்னு பார்த்து முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம், முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம்னு சொல்லி போராடி போராடி ஜெபம் பண்ணி, ஆட போங்க பாஸ்டர், எத்தனை ஜெபத்தை பண்றது, நானும் பாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றேன், நானும் போராடி போராடி ஜெபம் பண்றேன், ஒரு மாற்றம் இல்லைன்னு சொல்லி தோற்று போன விசுவாசிகள் எலும்பு துண்டுகளாக இன்றைக்கு சபையில கிடக்கிறோம். குடும்பங்களில எவ்வளவு சொல்றது, இதுக்கு மேல எல்லாம் வாய்ப்பு கிடையாது, இதுக்கு மேல சேர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, இதுக்கு மேல ஜெபம் பண்ணி மட்டும் ஆண்டவர் மாத்தவா போறாரு, கம்முன்னு எங்களை பிரிச்சுட்டுருங்க சொல்லக்கூடிய அளவுக்கு கிறிஸ்துவ சமுதாயம் ஓடிக்கொண்டிருக்கிறது. குடும்பத்துல போராடி போராடி பார்த்துட்டையா முடியலன்னு சொல்லி கொலையுண்டு போகக்கூடிய ஒரு எலும்பு கூட்டமும் சபைகளிலே, குடும்பத்திலே, சமுதாயத்திலே உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில உன்னை ஏன் கொண்டு போய் வச்சிருக்கிறேன்னா, அல்லேலூயா, இப்படிப்பட்ட சபையில உன்னை ஏன் ஒரு ஊழியக்காரனா வச்சிருக்கிற, உன்னை ஏன் ஒரு விசுவாசியா வச்சிருக்கிற, இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல உன்னை ஏன் ஒரு கணவனா வச்சிருக்கிற, மனைவியா வச்சிருக்கிற, பிள்ளையா வச்சிருக்கிறேன்னா, இப்படிப்பட்ட ஒரு கிராமத்துல, பட்டணத்துல, நாட்டுல உன்னை ஏன் ஒரு குடிமகனா குடிமகளா நான் வச்சிருக்கிறேன்னு சொன்னா, அதை பார்த்து ஆத்திரப்படுறதுக்கோ அதை பார்த்து கோபப்படுவதற்கோ அல்ல, அவர்கள் எல்லாரும் உயிரோடு கூட எழும்புவதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சபை உயிரோடு கூட எழுவதற்காக கர்த்தர் வச்சிருக்கிறார். என் குடும்பம் உயிரோடு சேனையா எழுவதற்காக கர்த்தர் வைத்திருக்கிறார். நான் தங்கி இருக்கிற கிராமம், என் நாடு உயிரோடு கூட எழும்புகிற சேனையாய் மாறுவதற்காக கர்த்தர் வச்சிருக்கிறார்.